Thiruvallur மாவட்டம் காட்டூர் அரசு ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் சுதந்திர தின விழா கண்கவர் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் காட்டூர் கழனி அரசு ஆதிதிராவிடர் நல ஆரம்ப பள்ளியில் நடைபெற்ற எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளியில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு குழந்தைகளுக்கும் குழந்தைகளின் பெற்றோர்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. காட்டூர் பள்ளியில் சிறப்பாக பணியாற்றி வரும் பள்ளி தலைமை ஆசிரியர் இளங்கோவிற்கு கிராம இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் சிறந்த ஆசிரியர் விருது வழங்கப்பட்டது. பள்ளி குழந்தைகளுக்கு புதிய சீருடை வழங்கப்பட்டது. இதனை காட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வராமன் வழங்கினார். பள்ளி குழந்தைகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் காண்பவரை கவரும் விதமாக இருந்தது. இதனை பெற்றோர்களும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் கண்டு களித்தனர்.